வணக்கம். கலாம் ஆண்டு ஆறு மாதம் இரண்டு நாள் இருபத்து ஆறு செவ்வாய்க்கிழமை, டிசம்பர் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து. இன்றைய நம்பிக்கை செய்திகள். நல்லூர் வட்டத்தின் தமிழக ஆளுமைகளில் ஒருவரும் அப்துல் கலாம் அவர்களின் அன்பு பேரனுமாகிய ஷேக் தாவூத் அவர்களுக்கு நாற்பத்து ஒன்பதாவது பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன. நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
பிற்படுத்தப்பட்டோர், பழங்குடியினர், ஆதி திராவிடர் என தொண்ணூத்தைந்து நபர்களுக்கு பட்டா பெற்று தந்த ஊராட்சி மன்ற தலைவர் அஜய்குமார் அவர்களுக்கு பாராட்டு. காஞ்சிபுரம் மாவட்டம் தேவரியம்பாக்கம் ஊராட்சியில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் நானூற்றி எட்டு வீடுகளில் தொண்ணூத்தைந்து ஏழை பழங்குடி மற்றும் ஆதி திராவிட குடும்பங்களுக்கு ஊராட்சி தலைவர் அஜய்குமார் அவர்களின் இடையறாத முயற்சியால் மாவட்ட நிர்வாகத்துடன் இணைந்து நடந்து வந்த இந்த பணியில் பிற்படுத்தப்பட்டோர் முப்பது, பழங்குடியினர் பத்து, ஆதி திராவிடர் ஐம்பத்தைந்து குடும்பங்கள் பயன்பெற்றுள்ளனர். நேற்று முப்பது ஆண்டுகளாக பட்டா கிடைக்காமல் இருந்த தேவரியம்பாக்கம் காலனிக்கான பகுதி அஜய்குமார் அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் டாக்டர் அப்துல் கலாம் நகர் என்று பெயரிடப்பட்டு அங்கிருந்த ஆதி திராவிட குடும்பங்களுக்கு பட்டா வழங்கப்பட்டது. பட்டா பெற்ற மக்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடி ஊராட்சி தலைவர் அஜய்குமார் அவர்களை நேரில் சந்தித்து பாராட்டி கௌரவித்தனர். நல்லூர் வட்ட கிராம கள பொறுப்பாளர் ஸ்ரீதர் பச்சையப்பன் அவர்களும் தலைவர் அஜய்குமார் அவர்களுக்கு தமது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறார். விவசாயத்தை ஒரு பாடத்திட்டமாக தமது பள்ளியில் உறுதியுடன் செயல்படுத்தி வரும் கேம்பிரிட்ஜ் மெட்ரிக் பள்ளி தாளாளர் சனத்குமார். கிருஷ்ணகிரி கேம்பிரிட்ஜ் மெட்ரிக் பள்ளியின் தாளாளர் சனத்குமார். இவர் பள்ளியில் ஏதும் படிக்காமலேயே கிருஷ்ணகிரியில் உலக தரம் வாய்ந்த ஒரு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளராக உயர்ந்து நிற்கிறார். பள்ளி செல்லாததற்கு காரணம் இவர் சிறு வயதில் போலியோவினால் பாதிக்கப்பட்டு பள்ளி செல்ல முடியாமல் மாற்றுத்திறனாளியாக உன்னத எண்ணத்துடன் இன்று மதிப்புமிக்க வாழ்க்கையை வாழ்ந்து வருபவர். அப்துல் கலாம் அவர்களின் அன்பையும் நன்மதிப்பையும் பெற்றவர். தரமான கல்வியை கொடுக்க எண்ணி கிருஷ்ணகிரியில் கேம்பிரிட்ஜ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடத்தி வருபவர். இவர் தமது பள்ளி மாணவர்களை நாட்டுப்பற்று, சமூக உணர்வு, ஒழுக்கமிக்கவர்களாக உருவாக்க வேண்டும் என்ற வேட்கையுடன் பள்ளியில் பல அம்சங்களை நடைமுறைப்படுத்தி வந்தாலும் விவசாயத்தை ஒரு கட்டாய பாடமாக தமது பள்ளியில் அமல்படுத்தி முன் உதாரணத்தை உருவாக்கியுள்ளார். இந்த விவசாய பாடத்திட்டத்தை அன்றைய ஜனாதிபதி நமது விஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி நாயகன் வணக்கத்துக்குரிய அப்துல் கலாம் அவர்கள் பள்ளிக்கே வந்து தொடங்கி வைத்துள்ளார் என்பதும், அதன் பிறகு இன்று இந்திய நாட்டில் ஆயிரத்து அறுநூறு சிபிஎஸ் பள்ளிகளில் விருப்ப பாடமாக அமல்படுத்தப்பட்டு வருவதாக நம்பிக்கை செய்திக்காக தயாநிதி அவர்களிடம் தமது இணைய வழி பிரத்யேக பேட்டியில் திரு சனத்குமார் தெரிவித்தார்.
கல்வியை வியாபார நோக்கத்திற்கானதாக ஆக்கியுள்ள நமது நாட்டில் அது லட்சிய சமுதாயத்திற்கான மாணவர்களை உருவாக்கும் நோக்கம் கொண்டதாக நடத்தி வரும் திரு சனத்குமார் அவர்களை பாராட்டும் வகையில் இப்பள்ளிக்கு நமது சந்திராயன் நாயகன் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை, நமது சென்னை சில்க்ஸ் திரு விநாயகம், நல்லூர் வட்டத்தின் வழிகாட்டி நவிலு சுப்பிரமணியம் அவர்களும் விஜயம் செய்துள்ளனர் என்பது கூடுதல் தகவல்.
ஜலகண்டாபுரம் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளி மாணவிகள் திறனறி தேர்வில் நான்காவது ஆண்டாக மாநில அளவில் சிறப்பிடம். அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி மற்றும் தனியார் பள்ளிகள் சேர்ந்து பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கான தமிழ்மொழி இலக்கிய திறனறிவு தேர்வு கடந்த அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி தமிழகம் முழுவதும் நடைபெற்றது. இதில் இரண்டு லட்சத்து எழுபதாயிரத்து ஐநூற்று எட்டு மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தேர்வு எழுதினர். தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் ஜலகண்டாபுரம் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளி தொடர்ந்து நான்காம் ஆண்டாக மாநில அளவில் சிறப்பிடம் பெற்றுள்ளது. தேர்வு எழுதிய இருநூற்று ஆறு மாணவிகளில் அறுபத்து நான்கு பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதேபோன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இருபத்தொன்பது மாணவிகள், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முப்பத்தி இரண்டு மாணவிகள், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாற்பத்தோரு மாணவிகள் தேர்ச்சி பெற்ற நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அறுபத்து நான்கு மாணவிகள் தேர்வில் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். இதில் மாநில அளவில் முதலிடம் பிடித்து ஜலகண்டாபுரம் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளி மாணவி நந்தசேகரி சாதனை படைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு மாதந்தோறும் கல்வி உதவித்தொகையாக ரூபாய் ஆயிரத்து ஐநூறு வீதம் இரண்டு ஆண்டுகளுக்கு முப்பத்தி மூன்று ஆயிரம் அரசால் வழங்கப்படும். பள்ளியின் தலைமை ஆசிரியை கலா பச்சியப்பன் மற்றும் இதற்கு காரணமாய் இருந்து வரும் நல்லாசிரியர் லெனின் மற்றும் ஆசிரியர் குழுவிற்கும் நல்லூர் வட்டம் கல்வி கோயில் துறை மாநில பொறுப்பாளர் யோகேஸ்வரி தமது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
போட்டித் தேர்வுகள் பயிற்சி மையம் அன்பு பாரதம் மாணவிகள் ஆறு பேருக்கு பணி ஆணை. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு எழுதிய பதினைந்து லட்சம் பேர்களில் அன்பு பாரதம் பயிற்சி மையத்திலிருந்து ஆறு பேர் தேர்ச்சி பெற்ற செய்தி மூன்று மாதங்களுக்கு முன்பு நம்பிக்கை செய்தியில் வெளியாகியுள்ள நிலையில் தற்போது அவர்களுக்கு பணி ஆணை உத்தரவு கிடைத்துள்ளது. அதில் திவ்யா அவர்கள் மாநில அளவில் ஒன்பதாவது ரேங்கில் இடம்பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. இவர் உள்ளாட்சி லோக்கல் ஃபண்ட் ஆடிட் ஜூனியர் அசிஸ்டண்டாக பணி நியமனம் பெற்றுள்ளார். இலக்கியா, அபிராமி இருவரும் விஏஓவாக பணியாணை பெற்றுள்ளதாக அன்பு பாரதம் போட்டித் தேர்வுகள் பயிற்சித்துறை பொறுப்பாளர் திரு குட்டியப்பன் தெரிவித்தார்.
ரத்தம் தேவை. கோவை கேஎம்சிஹெச் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் எஸ் குணசேகரன் அவர்களுக்கு ஓ பாசிட்டிவ் அல்லது எந்த வகையானாலும் ரத்தம் கொடுக்கலாம். தொடர்பு எண் ஒன்பது எட்டு நான்கு மூன்று ஆறு நான்கு இரண்டு இரண்டு ஆறு ஒன்பது. நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
காணொளி தொகுப்பு தனசேகரன்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.